சில ஆதாரங்களை பைபிளில் இருந்து இறைவேதம் இல்லை என்று பைபிள் சொன்ன சில விஷயங்களை எடுத்து சொன்னோம். எடுத்து சொல்லும் போது அதுக்கு பதிலளிக்க வந்தவர் சொல்றாரு, சில சந்தேகங்களை கேட்டார்களாம். எங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கு? பைபிள் வந்து ஒரு குப்பை என்று சொன்னால் என்ன சந்தேகங்களுக்கு? குப்பை என்று சொல்லி குப்பையில இருந்து ஆதாரத்தை காட்டும் போது சந்தேகத்தை சொல்றோமா? எங்களுக்கு என்ன அதுல சந்தேகம்? அதுல சந்தேகமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அதுல அசிங்கம் ஆபாசம் இருக்குதுன்னு அடுத்தடுத்து நாங்க ஆதாரத்தை போடுவோம்.
பைபிள் இறைவேதம் இல்லை என்பதற்கான ஆதாரங்களை சொல்லுவதற்கு பதிலாக பைபிளை பற்றிதான தரக்குறைவான முடிவுகளை சொல்லுகிறார்கள். முதல்ல அப்படிப்பட்டதான தரக்குறைவான முடிவான வார்த்தைகளை சொல்லக்கூடாது என்பதை இந்த சபையிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். குப்பை இந்த மாதிரி வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. நீங்கள் ஆதாரங்களை வைக்கத்தான் செய்யணுமே ஒழிய நீங்க தீர்மானத்துக்கு வந்துருக்க கூடாது. நீங்க பேசுகிறது இன்னொரு கிறிஸ்தவர்கள் என்பதை மனதில் வைத்து பேசுங்கள். எப்படி வேணாலும் உங்களிடம் நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் பேசுவோம் என்கிற ரீதியிலே பேசுகிறதாக இருந்தால் திருப்பி அதற்கு தக்கன வேறு மாதிரியான பதில்களும் வரும் என்பதை மறந்து நாங்கள் இங்கே பதிவு செய்து கொள்கிறோம். ஆகவே பேச்சாளர்கள் நாவை அடக்கி பேசும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாதங்களை வைங்க, இப்படி இருக்குன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. நாங்களும் வாதங்களை வைக்கிறோம், நாங்க வாதங்களை வைக்கிறோம், எதிர்த்து பேசி பார்ப்போம். இன்னும் அதுக்கு தான் உட்கார்ந்து இருக்கிறோம். எனவே கவனமாக இதற்கு பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ உபதேசத்துக்கு வந்துட்டாங்க. வார்த்தையை அளந்து போட வேண்டும். யார்கிட்ட பேசுறீங்க? கிறிஸ்துவர்கிட்ட பேசுறீங்க. நேத்து யார்கிட்ட பேசுனீங்க? முஸ்லீம்கிட்ட தானே பேசுனீங்க? என்ன சொன்னீங்க நேத்து? ஷைத்தானுடைய வேதம் சொன்னீங்களா? ஆரம்பிச்சு வச்சது யாரு? அதோடு நிக்கல, அடுத்து வந்து தரங்கட்டன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொன்னீங்களா? அந்த வார்த்தையை கிளிப்பிங் போட்டு பாருங்க. ஆரம்பிச்சு வச்சது யாரு? இப்ப நாங்க சொன்ன உடனே குத்துதோ குடையுது. ஆரம்பிச்சு வச்சது நீங்க. நீங்க கண்ணியமா பேசினா நாங்களும் கண்ணியமா பேசுவோம். நீங்க தரங்கட்ட வார்த்தையை பேசினால் அதை விட தரங்கட்ட வார்த்தையில எங்களுக்கும் பேச தெரியும் என்பதுக்கு தான் இதை சொல்றோம், வேற எதுவும் கிடையாது.
அன்புக்குரிய சகோதரர்களே, ஆஹ் எதிரணியில உட்கார்ந்து இருக்கிற நம்ம சகோதரர் வந்துட்டு நேற்றைய தினத்துல எங்களுடைய ஆஹ், முகமது நபிகள் அவர்களை நீங்க தரங்கெட்டவங்கன்னு சொல்லிட்டீங்கன்னு சொல்லி ரொம்ப ஆஹ், கவலைப்பட்டாரு. முதல்ல என்ன க- க- கோவப்படுறோமோ அதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி என்ன நியாயம் இருக்குதுங்கிறத பார்க்கணும். அதாவது நம்ம எதிரணியில இருக்கிற ஒவ்வொரு சகோதரையும் உண்மையாகவே சொல்றோம், அதிகமாக நாங்க மதிக்கிறோம், மதிக்க தான் கத்து கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு அங்க உட்காந்துக்கிற ஒரு மானம் கெட்டவரு, பக்கத்துல உட்காந்துக்கிற ஒரு வெக்கம் கெட்டவரு, அதுக்கு பக்கத்துல உட்காந்துருக்க சொரண கெட்டவரு, அதுக்கு பக்கத்துல உட்காந்துருக்க தரம் கெட்டவரு, அப்படி நாங்க எங்கேயாவது பேசணுமா? நாங்க பேசல, பேசவும் மாட்டோம், கண்டிப்பா பேச மாட்டோம். ஏன்னா தரத்தோடு பேசக்கூடிய ஒரு தன்மையில தான் நாங்க இருக்கிறோம்.
புரியுதுங்களா? ஒருவேளை வாய் தவறி அப்படி வந்தாலும் மனதார மன்னிப்பு கேட்போம். தனிப்பட்ட விதத்துல ஒருத்தர்கிட்ட பேசிட்டோம்னாக்கா சபையிலே மனதார மன்னிப்பு கேட்போம். அந்த அளவுக்கு நாங்க வந்து இந்த நாகரிகத்தை தெரிந்துதான் வந்திருக்கிறோம். நேற்றைய தினத்துல நபிகளை குறித்து நாங்க பேச வேண்டியதுக்கு கட்டாயம் என்னன்னா, விவாதமே குர்ஆன் இறைவேதமா பைபிள் இறைவேதமான்ற தலைப்புல அதை பேசாம வேற எதை பேச முடியும்? பேசணுமே, சும்மா பேசணுமா? குர்ஆன் ஹதீஸ்களோட ஆதாரத்தை வச்சுதானே பேசணும். சரி, அப்படி பேசக்கூடாதுன்னா இன்னைக்கு இல்ல நேத்து ரெண்டு நாளும் எடுத்து பாருங்க. நீங்க இயேசுக்கெல்லாம் மிஸ்டர் இயேசு நான் போட்டு பேசுனீங்க, அவருக்கு எல்லாம் வந்து நீங்க கொடுக்க வேண்டிய கணத்தை கொடுத்தா பேசுனீங்க. அதை குறிச்சு நாங்க கேட்டோமா? விவாதத்துல உங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கிறீங்க, அது தாராளமா எடுத்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. நாங்க எங்களுடைய கருத்துக்களை எடுத்து வச்சிருக்கிறோம். அதனால இந்த காரியத்துல அவர்களுக்கு தெளிவு இருந்தா நல்லா இருக்கும்.
அதுல இன்னொன்னு வேற சொன்னார், நாங்க எதிரணிகளை வந்து அநாகரிகமா பேச மாட்டோம், ரொம்ப நாகரிகமா பேசுவோம்னு ட்ரிக்கா திட்டலாம். இதை விட மேல நாங்க திட்டுவோம். நாங்கள் வந்து அவங்கள ரொம்ப மதிக்கிறோம். எதிரணிக்கு தலைமை தாங்கக்கூடியவரை வந்து டுபாக்கூர் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். எதிரணியில் பேசக்கூடிய இன்ன பிற சகோதரர்களை யூதன் உங்களை பார்த்து வேசிக்கு பிறந்தவன் என்று சொன்னானே அது போன்று உங்களை பார்த்து நாங்கள் திட்ட மாட்டோம், சொல்ல மாட்டோம். இப்படி அடுக்கலாமே, இதெல்லாம் ஒரு தந்திரமா? இதெல்லாம் ஒரு திட்டு? இதுக்கு பேர் வந்து இறைவதம் நிரூபிச்சிட்டீங்களா? உங்களுடைய அற்ப திருப்தியை வேண்டுமானால், அற்ப அரிப்பை வேண்டுமானால் பூர்த்தி கொள்ளலாமே தவிர இறைவேதம் நிரூபிப்பதற்குரிய சான்றுகளாக ஒருபோதும் இவைகள் ஆகாது.
நீங்க பாருங்க, அந்த கடைசியில உட்கார்ந்திருக்க சகோதரருக்கு ஒன்று சொல்லிக் கொள்றேன். அவர் ஆதாரங்கள் சொல்லும் போது சொல்லுவாங்க சொல்லுவாங்க இந்த வார்த்தை வரக்கூடாது இனிமேல். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்களும் மனித, எங்களுக்கும் என்ன புரிஞ்சுக்கோங்க, உணர்ச்சி உடையவர்கள் தான். நாங்க எதிர்த்தரப்புல இருக்கிற நல்ல மார்க் அறிஞர்கள் பெரியவர் பேசிட்டு இருக்கிறாங்க பாஸ்டர். ஆனா அவர் என்ன சொல்ற சொல்லுவாங்க, இனி இந்த வார்த்தை வரக்கூடாது, எச்சரிக்கையா சொல்லிக்கிறேன்.
அடுத்து வார்த்தைகள் வந்து என்னன்னா, ஒரு வார்த்தை ஏதோ டங்கு சிலிப்ல வந்துருச்சு போல் இருக்கு. மிரட்டக்கூடிய துணியில அவர் பேசுறாருங்க. எங்க பார்த்து, இங்க எங்க சபையை பார்த்து எங்களுக்கும் பேச தெரியும். வார்த்தை தப்பா வந்துச்சுன்னா சரி தப்பா வந்திருக்கு திருத்திக்கிடுங்க, இது ஓகே. காலையில எல்லாம் சொல்லிட்டு தான் இருந்தீங்க, அப்ப நாமளும் சொன்னோம் ரைட்டு. அது யாரு நாங்க சொன்னாலும் நீங்க சொன்னாலும் மாத்திக்கிடுவோம். இப்படி இல்லை என்றால் எங்களுக்கு மிரட்ட, இது என்னது, இது என்னதுன்னு என்ன துணி. அடுத்து அவரு பேசும்போது என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டாச்சுன்னா, முஸ்லிம்களை எவன் குண்டு வைக்கிறான் தெரியுதா? தனி தலைப்பை போடுங்க. இன்னைக்கு இஸ்ரேல பாலஸ்தீனத்தை அபகரிச்சு அப்பாவி குழந்தைகளையும் பெண்களையும் குண்டு வச்சு கொலை செய்யக்கூடிய தீவிரவாதிகள் யார் என்று நாங்க நிரூபிக்கிறோம். யாரை பத்தி பேசுறீங்க நீங்க? வந்து உட்கார்ந்துட்டு காலையில இருந்து குண்டு வைக்கிறவன் யார்? அவன் யாரு? ஏன்னா குண்டு வைக்கிறவன் என்ன கிறிஸ்துவ வைக்கலையா? முஸ்லிம்களை வந்து நசுக்கலையா? உலகத்துல ரவுடிசம் பண்ணலையா? சொல்லுங்க பாப்போம். தனி தலைப்பா வச்சு பேசுங்க. சும்மா போற போக்குல அந்த பழைய மாத்திரை மாதிரி சொல்லிட்டு போயிடாதீங்க, சரியா? அதனால இந்த சொல்லக்கூடிய வார்த்தைகள் மிஸ்டேக் வந்துன்னா மிஸ்டேக் அப்படி சொல்லுங்க, அதுதான் நாகரிகம். மிரட்டக்கூடிய துணியில பேசுனீங்க ஆ, எங்களுக்கும் தெரியும்.
ரெண்டாவது, சகோதரர்கள் பதட்டமடைய வேண்டாம் என்று ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டா அவர் வந்து குரான இறைவேதம் இல்லை நிரூபிச்சுட்டு தான் இங்கிருந்து போவேங்கிறாரு. அது வாதம் இல்லை, தலைப்பு அது அல்ல. பைபிள் இறைவேதம்ங்கிறத அவர் நிரூபிக்கணுங்கிறத அவருடைய கவனத்திற்கு நான் கொண்டு வர்றேன்.
அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த அமர்வின் போது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவர்கள் ஒரு காமெடி விளையாட்டு விளையாடி கொண்டிருந்ததை கவனித்தோம். ஆமா, நல்லா விளங்கிக்கோங்க. அவர் பின்பாட்டு பாடுறாரு, இவர் முன்பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. கதா கலாட்சியம் நடத்திட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. முதல்ல விவாதத்தை ஒழுக்கமா நடத்துங்க. இதுல தலைவர் நடுவுல உட்கார்ந்து இருக்காரு, வாய் மூடி மௌனியாக. முதல்ல விவாத ஒப்பந்தம் என்ன? இப்படி பல்ல காட்டிட்டு மத்த சிரிக்கலாமா? முதல்ல ஹபீபுல்லாக்கு ஒரு விவாத ஒரு ஒழுங்கு இருக்குதா? என்ன பேசிட்டு இருக்கா உட்கார்ந்து சும்மா, அதாவது காசுக்கு விட அதிகமா கூறாண்டாங்கிற மாதிரி நேத்துல இருந்து ஒரே கூவலா தான் இருக்கு. அப்படி உணர்ச்சி வசப்பட சிரிக்கிறாரா? விவாத ஒழுங்க முதல்ல படிங்க. ஒரு சட்டங்களை ஒரு தலைவரா இருக்கிறவர் என்ன செய்யணும்? இப்படி விளையாண்டுகிட்டு இருந்தாங்கன்னா மைக்ல ரெண்டு இதான் விவாதம் தான் பண்ணுவீங்களா? இது உங்க விவாதம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் லட்சணம் இதானா? அப்போ ஒரு விவாதத்தை வாதமா வைங்க. இது பின்பாட்டு ராகம் போட்டு இவரு பின்பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்களா? இது கதாகாட்சி நடத்திட்டு இருக்கீங்க. மறுபடியும் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். விவாத ஒப்பந்தத்தின்படி ஒழுக்கமாக நடக்க நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். விவாதத்தை வாதமா வைங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இதுக்கு ரொம்ப ஒண்ணு நீங்க ஒண்ணு அப்படி ஒண்ணும் பெரிய ஒண்ணுமோ பெரிய இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு மண்ணும் கிடையாதுங்கிறது பாக்குறவங்க விளங்கி கொண்டே தான் இருப்பார்கள். ஆகவே மறுபடியும் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அதற்கு மீண்டும் தொடருமானால் நாங்கள் வேறு விதமான நடவடிக்கை நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். தலைவர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தௌஹீத் ஜமாத்துடைய அந்த நல்ல எண்ணம் உங்களுக்கு வெளியில இருக்குமானால் அதுக்கு ஒழுங்கா காத்துக் கொள்ளுங்கள் என்பதை பதிவு செய்து கொள்கிறோம்.
மார்க்க அறிஞர்கள் என்பது வேத வசனங்களின் ஆதாரத்தோடு மக்களை சிந்திக்க வைக்க வேண்டிய வேலையை செய்யறதை விட்டுட்டு சிரிக்க வைக்கிற வேலையை செய்யறதுக்கு வந்து ஒரு மார்க்க அறிஞர் தேவை கிடையாது. அதை நீங்க நினைவுல வச்சு.
சகோதரர்களே, ரொம்ப அறிவுரைகள் ஆலோசனைகள்லாம் வழங்கி இருக்கிறாங்க. அறிவுரைகள் நல்ல அறிவுரைகளை ஏற்றுக்கொள்வது நமக்கு எந்த தயக்கமும் கிடையாது. ஆனால் சொல்லுகிறவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். இங்கு இருந்து வருகிற அனைத்துமே எதிர்வினை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சிரிப்பு கொஞ்சம் இதாக வந்து விஷயங்கள்லாம் பேசப்பட்டு அசிங்கப்படுற மாதிரி இருந்த உடனே உங்களுக்கு கோபம் வந்துச்சு. இந்த மாதிரி நீங்க சிரிச்சிங்களா இல்லையா? ஒரு போர்வைக்குள்ள ஆயிஷாவுடைய போர்வைக்குள்ள இறைவன் வர்றாரா அல்லாஹ் வர்றாரா அப்படின்னு சொல்லிவிட்டு மொத்த கூட்டமும் கெக்க கெக்க கெக்கன்னு சிரிச்சியல, உங்களுக்கு நாங்கள் அறிவுரை சொல்லிக்கிட்டு உட்காந்துருந்தோம். அல்லது கொடுத்த காசை விட கூ கூ அதிகமாக கூவுறானான்னு சொல்லிட்டு உதாரணம் சொன்னீங்களே, நீங்க அதுக்காக வேண்டிய நேத்தைக்கும் இன்னைக்கும் ஒரு ஆளை உட்கார வச்சு சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கீங்களா மேடையில் ஓரத்தில். அப்ப அதை நீங்க கட்டுப்படுத்தினீங்களா?
நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க வெண்டைக்காய் சொன்னதுக்கு பிறகுதான் இங்கிருந்து சுண்டைக்காய் பதில் வந்துச்சு. அதுக்கு முந்தைய எங்கள்கிட்ட வந்துச்சா? இல்லை, நாங்க எதையுமே கூடுதலாக பேசுகிறவர்கள். எங்கள் மார்க்கமே எங்களை பண்படுத்திவிடும். எந்த மனிதர்களும் யாரும் எங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே அறிவுரை சொல்லி எங்களை பண்படுத்த வேண்டிய தேவையில்லை. எங்களுடைய வேதமே எங்கள் நபிகளாருடைய முன்மாதிரியே சபைகளில் எப்படி இருக்க வேண்டும், யாரிடத்தில் என்ன பேச வேண்டும் என்பதை அற்புதமாக எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அது பதிலடியாக வருகிற பொழுது இப்படித்தான் வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மட்டும் கவனத்தில் சொல்லிக் கொள்கிறேன்.